எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது இந்த மே மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன நிகழ்வு நடக்க போகுது புதுசு புதுசான்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்க. அது என்னென்ன, அதனால என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷபராசி கால புருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், ரோகிணி முதல் 4 நட்சத்திர பாதங்களையும், மிருக சிருட்சம் முதல் 2 நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த ரிஷபராசி. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றங்களை தருகின்ற வகையில, ஒரு முன்னேற்றத்தை தருகின்ற வகையில நிச்சயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ளேயே சூரியன் வராருங்க. மேலும் குருவும் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள இருக்கார். அப்போ இந்த மாதிரி முதல் பகுதியை காட்டிலும் இரண்டாவது பகுதி உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, முதல் பகுதியில என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் ராசிக்குள்ள வர்றார். குரு பயிற்சி மே 1ஆம் தேதி நடக்க போகுதுங்க. ராசிக்குள்ள வரக்கூடிய குரு பகவான் வாழ்க்கையில நிறைய ஏற்றங்களை, நிறைய மாற்றங்களை இனி வரும் காலகட்டத்தில் கொடுக்க போறாரு. அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களோட வாழ்க்கையில பண பிரச்சனை அப்படின்றது பெருசா இருக்காது. பண தேவைக்காக நீங்க போயிட்டு மற்றவங்க அவங்க கையேந்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ பணத்துக்கு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா வரப்போறது இல்லை அடுத்த ஒரு வருஷத்துக்கு. மேலும் இந்த மாதம் குறிப்பா பாத்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கிறனால வருமானம் ஒரு பக்கம் கண்டிப்பா வருங்க. ஆனா செலவுகளும் ஒரு பக்கம் கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமா இருக்கிறதும், வீடு கொடுத்த செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறனாலையும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் மட்டும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல வருமானம் எவ்வளவு வந்தாலும் செலவு அப்படின்றது இந்த மே மாதத்துடைய முதல் பகுதியில கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறத குறைச்சிக்குங்க. அதே மாதிரி யாரையும் நம்பி கடன் கொடுக்கவும் வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காசை யாருக்கிட்டையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த காசு தற்போதைக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப குறைவு, சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொடுத்த பணம் அப்படின்றது அதுவும் தற்போது வரத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கொஞ்சம் குறைவா தான் இருக்குங்க. மேலும் வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது அமர்ந்து அந்த கேது குரு பார்வையில இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம்தான். ஸோ நிறைய வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. இறை வழிபாட்டுல கலந்துப்பீங்க. நிறைய கோயிலுக்கு போயிட்டு வர்றது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிகமா முக்கியத்துவம் தருவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பதவி உயர்வு கிடைக்கிறது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வேலை செய்யற இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஒரு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
கண்டிப்பா ராசிக்குள்ள குரு இருக்கும் போது வேலை ரீதியா வேலை செய்யற இடத்துலயும் சரி, தொழில் செய்யற இடத்துலயும் சரிங்க, கொஞ்சம் அலைச்சல் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா இருக்கும். நேரமே இல்லாம சாப்பிட்றதுக்குள்ள டைம் இல்லாம ஓடு ஓடுன்னு சொல்லிட்டு வேலையே நினைச்சிட்டு இருப்பீங்க நிறைய பேர், சரிங்களா? அதே மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருப்பீங்க கடந்த காலங்கள்ல. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். ஸோ அதற்கேற்ற தக்க சன்மானம், தக்க பதவி உயர்வு, தக்க ஊதிய உயர்வு கண்டிப்பா இனி வரும் காலகட்டத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேலை சும்மா அதிகமா இருக்கேன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாங்க. இனி வரும் காலகட்டங்கள்ல மெல்ல மெல்ல இந்த பணிச்சுமை அப்படின்ற விஷயம் கண்டிப்பா குறையுங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து கண்டிப்பா இனி வரும் காலகட்டத்துல மெல்ல மெல்ல கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே சுக்கிரன் வர்றாரு. அப்போ உங்க மீது உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். மனசுல தைரியம், தன்னம்பிக்கை ரெண்டுமே அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் நம்மளால அதை ஜெயிக்க முடியுன்ற ஒரு எண்ணம் மனசுல பிறக்கும். குறிப்பா சொல்லப்போனா இந்த பாசிட்டிவான விஷயங்கள் மனசுல அதிகமா வரும். நெகட்டிவ் தாட்ஸ் கண்டிப்பா குறையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல எண்ணங்கள் மனசுல அதிகரிக்கும், உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகரிக்கும். நிறைய தான தர்மங்கள் பண்ண போறீங்க இனி வரும் காலகட்டங்கள்ல. அதே மாதிரி வருமானம் அதிகமா கிடைக்க போகுது இனி வரும் காலகட்டத்துல. மேலும் ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் இருந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. என்ன இருந்தாலும் மூணாம் அதிபதி ராசிக்குள்ள வரார், கூட ராசி அதிபதியும் சேர்ந்திருக்கார். அப்ப கண்டிப்பா ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து கிடைத்தே தீரும். சமுதாயத்திலும் சரிங்க, வேலை செய்யற இடத்துலயும் சரிங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க. இந்த மாதம் முழுக்கவே 11ஆம் வீட்டுல ராகு செவ்வாய் சேர்க்கை, அது கொஞ்சம் சிறப்பில்லாத ஒரு சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால கொஞ்சம் பேசுற வார்த்தையில கொஞ்சம் கவனம் தேவைங்க. கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுடுவீங்க. அதாவது மத்தவோட மனசை புரிஞ்சுக்காம சில இடங்கள்ல வார்த்தையை விட்டுட்டு குடும்பத்துல அதன் பிறகு நீங்க வருத்தப்படுவீங்க. ஸோ கொஞ்சம் ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறவங்க அந்த ஃபேமிலியில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவசரப்பட்டு சில வார்த்தைகளை விட வேண்டாம், கொஞ்சம் அனுசரிச்சு போங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராசிக்கு லாபத்துல செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருக்கிறது ஒரு வகையில வருமானத்தை கொடுத்தாலும் ஒரு சில பண விரயங்களையும் கொடுக்கும். அப்ப இந்த ஆன்லைன்ல பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆரம்பத்துல கொஞ்சம் வந்து லாபத்தை கொடுக்குற மாதிரியும் கொஞ்சம் ஏற்றத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு மாய பிம்பத்தை காமிச்சு அதன் பிறகு ஒரு பெரிய சரிவை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் வந்து இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருந்ததுக்கு கொஞ்சம் பார்த்து நம்பிக்கையான இடமான்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்றது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல. அதற்கடுத்து குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் விழுதுங்க. அப்போ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைக்கு நல்ல ஒரு காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமண வயதுல இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமா நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குங்க. இந்த மனம் போல் மாங்கல்யம் சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி விருப்பப்பட்ட ஒரு நபரை நீங்க இப்ப கரம் பிடிப்பீங்க. காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பா உங்க மனசுக்கு பிடித்த ஒரு நபரை நீங்க கரம் பிடிக்க போறீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில இருந்த அந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் கொஞ்சம் மெல்ல மெல்ல சரியாகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை கொஞ்சம் நீங்க வளர்த்துக்கணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நட்பு வட்டாரங்கள், நண்பர்களால் ஒரு ஏற்றம், நண்பர்களால் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்குங்க. புதிய புதிய அறிமுகங்களால ஒரு வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். குறிப்பா கூட்டு தொழில் செய்யக்கூடிய அந்த கூட்டு தொழில்ல ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா பார்ப்பீங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த செய்கின்ற தொழில்ல இருந்து வந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகும். இந்த மே மாதத்துடைய இரண்டாவது பகுதியிலிருந்து ஓரளவுக்கு மெல்ல மெல்ல மாற்றங்கள் கண்டிப்பா ஆரம்பிக்குங்க. ஏன்னா குரு ஓரளவுக்கு வலுவாயிட்டார், ராசிக்குள்ள வந்துட்டார். சரிங்களா? இந்த குரு வந்து என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் அலைச்சலை மட்டும்தான் கொடுப்பார். வேலையில கொஞ்சம் அலைச்சல் கண்டிப்பா இருக்குங்க. ஆனா அதை தாண்டி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் உங்களால பண்ண முடியும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொறுத்த வரைக்கும் சில சில தடைகள் கண்டிப்பா இருக்கு. ஆனாலும் குரு ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறனால கொஞ்சம் உயர்கல்வி பயிலணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமா கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு நல்ல ஒரு காலகட்டமா தான் இந்த காலகட்டம் உங்களோட வாழ்க்கையில இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மாதம் குறிப்பா 2 கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த மாதத்துல பொறுத்த வரைக்கும். முதல்ல வந்து சூரியன், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் ரொம்ப வலுவா இருக்கார். ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் உங்க ராசி அதிபதி தான். ஸோ இந்த ரெண்டு பிளானட்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள் அல்லது உங்க தாயார் தாய் வழி உறவுகள் அல்லது உங்க தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியில சில ஏற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. ஸோ சூரியன் வலுவாகிறதுனால இந்த நபர்களால உங்களுக்கு ஓரளவுக்கு வாழ்க்கையில சில பாசிட்டிவான விஷயங்கள், சில நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. ரெண்டாவது சுக்கிரன் வலுவா இருக்காருங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா, நம்பிக்கை வச்சு நீங்க இறங்குனீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு 7ஆம் இடத்தையும் சுக்கிரன் பார்வை செய்யறதுனால உங்க வாழ்க்கை துணையாராலும் சில நல்ல விஷயங்கள், நட்பு வட்டத்தாலும் சில நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. ஸோ இவங்களால ஒரு சில ஆதாயங்கள் கண்டிப்பா இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொந்தமா வீடு மனை வாங்குறதுக்கும் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு உகந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா சூரியன் வலுவா இருக்கார், சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிலபுலன்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு வாங்குறது இதற்கு நல்ல ஒரு உகந்த ஒரு காலகட்டமா தான் இந்த காலகட்டம் இருக்க போது. அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் 25ஆம் தேதி காலை 10:30 மணி முதல் மே மாதம் 27ஆம் தேதி மாலை 4:40 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறையும் போது கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். தெளிவான ஒரு சிந்தனை அப்படின்றது இருக்காதுங்க. வீண் குழப்பங்கள் மனசுல அதிகமா ஓடிட்டு இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். இப்ப மனசை தெளிவா வச்சுக்கோங்க. இந்த காலகட்டங்கள்ல நிறைய பாசிட்டிவான விஷயங்களை மனசுல வளர்த்துக்குங்க. கொஞ்சம் அதிகமா கோயிலுக்கு போயிட்டு வரதை பழக்கப்படுத்திங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா எப்பயோ நடந்த ஒரு விஷயத்தை போட்டு மனசுல போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி நெகட்டிவான ஒரு தாட்ஸ் கொஞ்சம் அதிகமா உங்களை வந்து ஆக்கிரமிக்க ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணணும், மனசு தெளிவா வச்சுக்கோங்க, நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயங்களை இந்த நாட்களை தவிர்த்துடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.